நான் ஒண்ணு சொன்னா நீங்க யாரும் கோவிக்க கூடாது, அதுவும் சத்தியமான உண்மை. பாபா சாஹேப் அம்பேத்கரை விடையும் ஒரு படி உயர்ந்தவர் டாக்டர் தொல் திருமாவளவன்.
அம்பேத்கருக்கும் ஒருபடி மேல அம்பே திருமாவளவன். அவருடைய படிப்பு எங்க, அவருடைய அறிவு எங்க? ஐம்பத்தி நாலாயிரம் புத்தகத்துல தெற்காசியாவில படிச்ச ஒரே ஒரு தலைவர், ஏன் உலகத்திலே மிகப்பெரிய நூலகம் வைத்திருந்த ஒரே தலைவர் அம்பேத்கர். அவரை குறிப்பிட்ட சமூக மக்களுடைய தலைவராக மாற்றி நிறுத்தியதுதான் ஒரு பலவருடைய வேலையை ஒழிய அவரை ஒரு தேசிய தலைவராக, இந்திய தலைவராக கொண்டாட வேண்டியவர், சொல்லப்போனா உலக தலைவராக கொண்டாட வேண்டியவர். அப்படிப்பட்ட அம்பேத்கரை ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை வைத்துக் கொண்டு திமுக ரெண்டு சீட்டும் ஆறு சீட்டும் வாங்கி திமுகவை வைத்துக் கொண்டு திமுக இந்த மக்களுடைய பிரதியாக, சொல்ல போனா திமுகவோட தலித் அணியாக செயல்படக்கூடிய ஒருத்தரை இந்திய தேசிய தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கரோடு எப்படி ஒப்பிட முடியுது? இதை விட அம்பேத்கரை யாராவது கேவலப்படுத்த முடியுமா?
பஞ்சம் நிலத்தை பத்தி பேசியானா எப்ப எனக்கு பிளாஸ்டிக் சேர் போதும்பா. எப்படி பஞ்சம் நிலத்தை பேசியா இந்த மக்கள் மாறி இருபத்தைந்து ஆண்டுகளாக கால் நூற்றாக உன்னைத்தான் நம்பிட்டு இருக்காங்க. நீங்க எந்த கட்சி கூட்டணியில அங்கதான் வாக்களிச்சிட்டு இருக்கான். அவனோட ஏக்கர் வெள்ளக்காரன் கொடுத்த பஞ்சம நிலம் ஏதாவது பேசியா அப்படின்னா பிளாஸ்டிக் சேர் போதுங்க. ஒரு பிளாஸ்டிக் சேர், கூட வர்ற வன்னியரசுக்கு ஒரு plastic chair, that's all your honour. ஆதித்தமிழ் குடியின் விடுதலை போராட்டம் முடிஞ்சது. ஒருத்தட்ட கேட்க முடியாது. அண்ணா அறிவாலயத்துக்குள்ள போகும்போதே முதுகெலும்ப உருவி போட்டு வச்சுட்டு தான் அண்ணா அறிவாலயத்துக்குள்ளே போறாங்க. அப்புறம் எப்படி மக்கள் பிரச்சனையை பார்த்து பேசுவாங்க? மக்கள் பிரச்சனை பேச முடியாது. அண்ணா அறிவாலயத்துக்குள்ள போனா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கூட சில பெட்டிகள், ஸ்வீட் பாக்ஸ், விட்டமின் சி பாயும். விட்டமின் சி பாஞ்சா போதும், அவ்வளவுதான். வேற எதையும் கேட்கறது இல்ல, வேற எதையும் கேட்கறது இல்ல. எதை பத்தியும் எதை பத்தியும் நாங்க கேட்க மாட்டோம். எங்களை பத்தி ஏதாவது பேசினா நாங்கள் பொங்கி கொண்டு வருவோம். யாருக்கான அரசியலாக இது இருக்கிறது? யாருக்கான அரசியலாக இருக்கிறது?
இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு மிட்டாய் வாயில போட்டு நாங்க திமுக அடிச்சா நீ ஏன்னா குறுக்கல போற, ஏன்னா உனக்கு இந்த சிக்கலு? பள்ளிக்கூடத்துல வாத்தியார்ல முதுகுல அடி வாங்கின, நாங்க திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்கிற? நீ எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? திமுக முட்டு கொடுக்கறதுக்கா நீ கட்சி ஆரம்பிச்ச? எதுக்கு கட்சி ஆரம்பிச்ச? இன்னொரு தடவை நாம் தமிழர் நாய் தமிழர் எவனா பேசின என்ன முழக்கம்? அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி போய் கோபாலபுர திண்ணையில குப்புற பாடு.